பாக்கியா பார்த்தீங்களா கொடுத்த ஆர்டர் வந்து சீக்கிரம் முடிச்சிடணும், சொன்ன டைமுக்கு வந்து டெலிவரி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீரியஸாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபி வராரு. கோபி வந்துட்டு என்னத்துக்குடா இப்போ வந்து திடீர்னு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்க, நான் சும்மா பாக்கியை எப்படி வேலை செய்கிறான்னு சொல்லி பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா வந்து உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து ஜாலியாக என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்குது. அது பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே ஓடி ஓடி ஒரு வேலை செஞ்சுருக்கிறத பார்த்து பாக்கிய கோபி பார்த்தீங்கன்னா ஐயோ இவ இப்படியெல்லாம் வேலை செய்கிறாள், வீட்டில் பார்த்தா அமைதியாக இருக்கா, ஆனால் இங்கே வந்து பார்த்தா பம்பர மாதிரி சுற்றிட்டே இருக்கா, ஒரு இடத்துல நிற்க மாட்டா, அங்கே இங்கே சொல்லி போயிட்டே இருக்கா அப்படின்னு சொல்ல, அவள் அப்படி தான் வீட்டில் இருக்கும்போது அமைதியாக சாந்தமாக தான் இருப்பாள், ஆனால் வேலைன்னு வந்துட்டேன்னா அவளை கையிலே பிடிக்க முடியாது, கொடுத்த ஆர்டர் நல்லபடியாக முடிக்கிறதுல அவள் கெட்டிக்காரி அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சார் வேறு சார் இருந்துட்டு சார் பாக்கியை பார்த்துங்களா, சார் வாங்க சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, எப்போ வந்தீங்க அப்படின்ற மாதிரி, நல்லா நல்லா சார் நான் சும்மா இப்படி வந்து வந்தேன், சும்மா டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி சார் டேஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அது அவருமே வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது பாக்கியா, நீங்கள் இதே மாதிரி போன டைம் பண்ணதோட இப்போ இன்னும் சூப்பராக பண்ணுறீங்க, ஒவ்வொரு முறையும் வந்துட்டு நீங்கள் முன்னையோட இப்போ நல்லா பெட்டராக பண்ணே இருக்கீங்க, அதனால் வந்துட்டு இப்படியே பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸில் ரொம்ப க்ரோத் ஆகுங்க, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாரு. அது இப்போ கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா, வா பாக்கியா ரொம்ப கிரேட், நீ அழகாக பண்ணுற, கிச்சன் அருமையாக ரன் பண்ணுற, நீ இந்த மாதிரி போனேன்னா சீக்கிரம் பிஸ்னஸில் டெவலப் ஆயிடுவ அப்படின்ற மாதிரி பாராட்டுறாங்க. சரி சரி ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியே அன்றைக்கி போயிடுது. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி ராதிகா கிட்ட, ஏய் இன்னைக்கு கிச்சனில் நேற்று என்னென்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, கோபி உங்ககிட்ட எதனா சொன்னானா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் சொல்லி சும்மா டயர்டாகுதுன்னு வந்து படுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல, அவன் பாக்கியை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறான். பாக்கியை கூட ஒன்றா சேர்ந்து எல்லா வேலையுமே செஞ்சான் தெரியுமா, அவன் அந்த அளவுக்கு பாக்கியை லவ் பண்ணுறான், நீ அவனை விட்டு விலகிட்டேன்னு வச்சுக்கோயேன் அவன் முழுசாக பாக்கியை கூட சேர்ந்துருவான், உன்னை கல்யாணம் பண்ணதான் அவனுக்கு பிடிச்ச சனி, நீ தயவு செஞ்சு சீக்கிரம் விலகிடு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுறாங்க. நான் ஏன் அவரை விட்டு விலகணும், அவர் தானே என்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாரு, இதை உங்கள் மகன்கிட்ட போய் சொல்கிறதானே அப்படின்னு சொல்ல, அவன்கிட்ட எப்படி சொல்ல முடியும், அவன் உடம்பு சரியில்லாதவன், இப்போ அதெல்லாம் கேட்டான்னா ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டானே, நீ விலகுறேன்னு சொல்லிப்பாரு, அவனே ஆட்டோமேட்டிக்காக உன்னை டைவர்ஸ் பண்ணிருவான் அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் பார்த்துறேன், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், என்ன பண்ணுற வேலையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராதிகா அங்கே வந்து கோவமாக கிளம்பிடுறாங்க. இது இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.